வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. பாஜக, குறிப்பாக மோடியும் அமித்ஷாவும் கடந்த பத்து ஆண்டுகளாக எத்தனையோ அரசுகளை கவிழ்த்திருக்கிறார்கள். ஆபரேஷன் லோட்டஸ் அப்படிங்கிற பெயர்ல பல மாநிலங்கள்ல ஆட்சியை கொல்லைப்புற வழியாக பிடித்திருக்கிறார்கள். இந்த முறை ஆபரேஷன் ஹேண்ட், காங்கிரசினுடைய ஆபரேஷன் வந்து பாஜகவினுடைய அரசு ஒன்று கவிழப் போகிறதோ என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. பாஜக தொடர்ந்து ஆட்சியை மாறி மாறி பிடித்து வந்தாலும், காங்கிரசும் பாஜகவும் இருந்தாலும் கூட, இந்த முறை ஹரியானா மாநிலம் மிகப்பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு டஃப்பை கொடுத்திருக்கிறது. இது வெறுமனே அசம்பிளியில மட்டுமல்ல, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிரொலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சமீபத்தில் தான் பாஜக அதனுடைய முன்னாள் முதலமைச்சர் மொத்தமாக ராஜினாமா பண்ணி புதிய முதலமைச்சரை கொண்டு வந்தார்கள். இப்போது அவருடைய அரசும் ஆபத்தில் சிக்குகிறது. பாஜக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், நேரடியாக குடியரசுத் தலைவர் டிஸ்மிஸ் செஞ்சுட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்று ஒரு பக்கம் காங்கிரஸ் கோரிக்கை வைக்கிறது. காங்கிரஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து பாஜக அரசை அவர்கள் நம்பி அவங்களுடைய எண்ணிக்கையை காட்டி அரசை கலைக்கணும் என்கிற விஷயத்தை மற்றொரு புறம் ஜேஜேபி வைத்துக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது ஹரியானாவில்? பாஜக ஆட்சியை பறிகொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக முதல் மாநிலமாக கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த இடம் மாறப்போகிறதா என்கிற கேள்வியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஹரியானா மாநிலம் கிட்டத்தட்ட காங்கிரசும் பாஜகவும் சம பலத்தோட நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கு. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா bhupinder singh hooda அவர்கள் அந்த மாநிலத்தில் காங்கிரஸ் தலைவராகவும் முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்தார். மனோகர் லால் கட்டார் அவரிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றினார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன டேலி அப்படிங்கிறத பார்த்துடலாம். மொத்தம் தொண்ணூறு எம்எல்ஏ சீட்டுகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாநிலமாக ஹரியானா இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து எம்பி சீட்டு இருக்கு. கடந்த முறை பாஜக பத்துக்கு பத்து எம்பி சீட்டையும் அங்கிருந்து ஜெயிச்சது அப்படிங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு பார்த்துக்கணும். இப்ப அதுலயே ஆபத்து வரப்போகுதுங்கிறது தான் மோடிக்கு பிரச்சனை. ஒரு கவர்மெண்ட் கவருது, ஒரு சிஎம் பாஜக சிஎம் கவர்றாரு, அதெல்லாம் மோடிக்கு பிரச்சனையே கிடையாது. பத்து எம்பி சீட்டு தொக்காக மாறுகிறதோ என்கிறது. ஏன்னா அடுத்த அக்டோபர் மாசத்துல அங்க சிஎம்க்கு எலெக்ஷன் வரும்போது சேர்த்து வச்சு ஒரே மைண்ட் செட்ல போட்டுட்டாங்கன்னா என்ன ஆகுது அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா கடந்த முறை பத்துக்கு பத்து பாஜகவுக்கு கொடுத்து அதற்கு பிறகு பாஜகவினுடைய ஆட்சியும் அவர்கள் அக்டோபர்ல கொண்டு வராங்கிறத பாக்குறோம். ஸோ இப்படியான ஒரு குழப்பம் இருக்கிறது. கடந்த முறை தொண்ணூறு சீட்ல பாஜகவுக்கு நாற்பத்தி ஒரு எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறாங்க. நாற்பத்தி தொண்ணூறுன்னும் போது நாற்பத்தாறு எம்எல்ஏக்கள் இருந்தால் உங்களால ஆட்சி அமைக்க முடியும். பாஜகவுக்கு நாற்பத்தொன்னு, அவர்களுடைய கூட்டணி கட்சியாகிய ஜனநாயக் ஜனதா பார்ட்டி ஜேஜேபி துஷ்யந்த் சௌதாலாவினுடைய அந்த கட்சிக்கு பத்து எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஸோ இதுவே உங்களுக்கு ஐம்பத்தொன்னு வந்துருது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டாக சுயேட்சையாக ஒரு ஏழு பேர் கடந்த முறை அங்கே போட்டியிட்டு ஜெயித்தார்கள், சுயேட்சை எம்எல்ஏக்கள். அந்த அளவுக்கான மாநிலம் தான் அது. அதுல ஏழுல ஆறு பேர் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் பாஜக ஆதரிக்கிறோம், ஏன்னா அவங்களுக்கு மெஜாரிட்டி வந்துருச்சு, சேர்ந்து டிராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நாற்பத்தி ஒன்று பிளஸ் ஒரு பத்து ஐம்பத்தொன்னு பிளஸ் ஒரு ஆறு பேர்னும் போது ஐம்பத்தி ஏழு, தொண்ணூறுக்கு ஐம்பத்தி ஏழுங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான மெஜாரிட்டியாக ஒரு ஹோல்டு எடுத்து வந்து பாஜக ஆட்சியில் உட்கார்ந்து விடுகிறது. மனோகர் லால் கட்டார் தான் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு ஒரு பழுத்த ஆர்எஸ்எஸ் காரர், மோடியை விடவே ஆர்எஸ்எஸ்ல சீனியர் அப்படின்லாம் அவர் மீது மதிப்பு மரியாதை பாஜக வட்டத்தில் ஆர்எஸ்எஸ் வட்டத்தில் உண்டு. இந்த மனோகர் லால் கட்டார் கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பாக ஆட்சியை அவருடைய அரசை ராஜினாமா பண்றார். காரணம், ஜனநாயக ஜனதா பார்ட்டி கூட்டணி கட்சி பத்து சீட்டுகளோட என்ன இருந்தவங்க விலகிடுறாங்க, கூட்டணியை விட்டு வெளியில வந்துடுறாங்க, ஆதரவை வாபஸ் வாங்குகிறார்கள். அதற்கு காரணம் சமீபத்தில் ஹரியானா பார்டர்ல, அதே போல ஷம்பு பார்டர்ல, பஞ்சாப் யூபி அங்கிருந்து டெல்லிக்கு போகக்கூடிய அந்த பார்டர்ல விவசாயிகள் நடத்திய போராட்டமும் அந்த போராட்டத்தை பாஜக எப்படி கையாண்டது என்கிற விதத்தை எதிர்த்து ஜனநாயக ஜனதா பார்ட்டி பிஜேபிக்கு இன்னைக்கு கிரவுண்ட்ல அடி வாங்குவதற்கான சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு ஒட்டுமொத்தமாக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துடுது துஷ்யந்த் சௌதாலாவினுடைய கட்சி. அதுக்கு முக்கியமான காரணம் மக்களிடம் செல்வாக்கில்லை என்பதை தாண்டி நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல பத்து சீட்டும் பிஜேபியை கண்டெஸ்ட் பண்ணணும்னு பார்த்தது. என்னுடைய தயவுனால உனக்கு இங்க ஸ்டேட்ல நீ சிஎம் இருக்கிற, கூட்டணி கட்சியா இருக்கும்போது எனக்கு சீட்டே கொடுக்க மாட்டேன், இல்லை நீங்க எம்எல்ஏ சீட்ல கூட வாங்கிக்கோங்க, இதுல வாங்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்போது அதுல காண்டாய் தான் அவங்க கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வெளியில வராங்க ஜேஜேபி. ஜேஜேபி வெளியில வந்த பிறகு பாஜகவுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா நாற்பத்தோரு எம்எல்ஏ பிளஸ் அஃப்கோர்ஸ் ஏற்கனவே அந்த யாரு ஆதரித்த சுயேட்சை எம்எல்ஏக்கள் போது நாற்பத்தி ஏழு கொஞ்சம் கான்பிடென்ட்டாக இருந்தார்கள். ஆனால் மனோகர் லால் கட்டார் எதற்கு ராஜினாமா பண்ணார் அப்படின்னா, தொடர்ந்து ஜேஜேபி வெளியே போன பிறகு இந்த இண்டிபெண்ட் எம்எல்ஏஸாக இருக்கக்கூடியவர்கள் முன்னாடி எக்ஸ்ட்ரா மெஜாரிட்டிக்கு மேல பன்னெண்டு சீட்டு அவங்களுக்கு இருந்தது. அதன் காரணமாக இண்டிபெண்ட் எம்எல்ஏஸ்க்கு வெயிட்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஏன்னா ஒரு கட்சி பத்து பேரோட இருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கு கூடுதல் மரியாதை கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த சுயேட்சைகள் ஆட்சி நிற்கிறதே என்னால தான், உனக்கு நாற்பத்தாறு வேணும், இன்னைக்கு நாற்பத்தி ஏழு தான் இருக்கு, ப்ளஸ் ஒன்று தான் இருக்கு, நாங்கள் ஆறு பேர் சப்போர்ட் கொடுத்து தானே கொடுக்குறோம், அப்போ எங்களுக்கு ஏதாவது இலாக்கா கொடுங்க, எங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கொடுங்க, பதவி கொடுங்க, ஏதாவது இது செய்யுங்க அப்படின்னுட்டு அவங்களுடைய தொல்லைகள் நாளுக்கு நாள் அதிகமாகுது. கட்சிக்குள்ளேயே மனோகர் லால் கட்டாருக்கு எதிராக இருந்த அதிருப்தி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து வெளியில கிளம்ப தொடங்குகிறது. இதன் காரணமாக பாஜக மேலிடம் மனோகர் லால் கட்டாரை நீங்க ராஜினாமா பண்ணிடுங்க என்று சொல்லுகிறார்கள். மனோகர் லால் கட்டார் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாரு. அதற்கு பதிலாக எம்பியாக இருந்த ஹரியானால இருந்து எம்பியாக இருந்த நயப் சிங் சைனியை கொண்டு வந்து நீங்க முதலமைச்சராக இருங்க அப்படின்னு முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்து அவரை சிஎம் ஆக்கிடுறாங்க. அந்த நயப் சிங் சைனியை பொறுத்த வரைக்கும் அவர் எம்பியாக இருக்கார், எம்எல்ஏவா இல்லைங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, ஐந்து மாநில தேர்தல் வந்ததுனால அவர் கூட ஒரு மூணு நாலு அமைச்சர்கள் மட்டும் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஐந்து மாநில தேர்தல் அந்த எம்சிசி முடிகிற வரைக்கும், மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிகிற வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு வெறும் நாலு மினிஸ்டர்ஸோட தான் அங்கே ஸ்டேட்டே இயங்குச்சு. அந்த அளவுக்கு தான் நயப் சிங் சைனி இருந்தார். இப்போ இந்த சூழல்ல மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் நாங்கள் பாஜகவுக்கு கொடுத்தா ஆதரவை வாபஸ் வாங்குகிறோம் என்று அதிரடியாக அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கு நடுவுல ரெண்டு எம்எல்ஏக்கள் ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ரஞ்சித் சௌதாலா வந்து பார்த்தீங்கன்னா பாஜகலே இணைஞ்சிடறாரு. அவர் ஒரு இண்டிபெண்ட் எம்எல்ஏ, பாஜகலே இணைஞ்சிடறாரு. பாஜகனுடைய கவுண்ட் நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டாவது தானா. இதுல மனோகர் லால் கட்டாரும் ரஞ்சித் சௌதாலாவும் எம்பி டிக்கெட் கொடுத்ததுனால பாஜகவிலிருந்து அவங்க எம்எல்ஏ பதவியை அவசரப்பட்டு ராஜினாமா செய்து விடுகிறார்கள். இப்ப ரெண்டு தொகுதி காலியா இருக்கு. அட்லீஸ்ட் அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தா கூட அது வேற மாதிரி இருந்திருக்கும். முன்கூட்டியே ராஜினாமா அப்படிங்கிறது இப்ப பாஜகவை நெருக்கடிக்குள்ள கொண்டு வந்திருக்கு. ஏன்னா மொத்தம் தொண்ணூறுல ரெண்டு பேர் போயிட்டா எண்பத்தெட்டு, உங்களுக்கு அப்ப மெஜாரிட்டி மார்க்குங்கிறது நாற்பத்தஞ்சு வந்தா அவங்க நீங்க ஆட்சி அமைக்கலான்னும் போது பாஜக கிட்ட நாற்பது இருக்கு. இருந்த இண்டிபெண்ட் எம்எல்ஏல மூணு பேர் இப்போ ஓடி போயிட்டாங்கிறது தான் அங்கு நிலையாக இருக்கிறது. பாஜகவுக்கே இப்போ வந்து ஷார்டேஜ் இருக்கிறதா? ஏன்னா ரெண்டு கட்சிகள் ஒரு ஒரு எம்எல்ஏவோட இருக்காங்க. இந்த எதிர் திசையை பார்த்தோன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வச்சா ஆட்சி அமைக்கலாம். காங்கிரஸ் கிட்ட முப்பது, ஜேஜேபி கிட்ட பத்து, நாற்பது ஆயிடுச்சு. மூணு இண்டிபெண்ட் எம்எல்ஏ இப்போ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நாற்பத்தி மூணு. இன்னும் ரெண்டே ரெண்டு பேரை பிடிச்சா அந்த இடத்தில் ஆட்சி அமைப்பதற்கு காங்கிரசுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத தான் எல்லோரும் பார்க்கிறார்கள். அப்ப காங்கிரஸ் கட்சி இது வரைக்கும் கடந்த காலத்துல நம்ம பார்க்கும்போது ரொம்ப சமீபத்துல ஹிமாச்சல்ல இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தாங்க. ஒரு பதினோரு எம்எல்ஏக்கள் போர்க்கொடியை உயர்த்தினார்கள். ஆறு பேர் காங்கிரஸ் எம்எல்ஏக்களே இதை விட்டு அரசுக்கு எதிராக, குறிப்பாக எம்பி ராஜ்யசபா எம்பி தேர்தலுக்கு ஓட்டு போடும்போது அபிஷேக் மனு சிங் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார். ஓட்டு போடும்போது இதோட இதை மாறி கொறடாவினுடைய உத்தரவை மாறி கிராஸ் ஓட்டிங் பண்ணாங்க. அதில் பெரிய பிரச்சனையாச்சு. இவங்களை வந்து அவைத் தலைவர் சஸ்பெண்ட் பண்ணி வச்சாரு. அது வேற மாதிரி போய் இன்னைக்கு சட்ட ரீதியாக மேலே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் கோர்ட்டுக்கு. ஹரியானால பா காங்கிரஸ் அரசை பாஜக கவிழ்க்க பார்த்தது. இந்த கட்சியிலிருந்தே ஆறு பேர் போட்டி எம்எல்ஏக்களாக எதிர்த்து வெளியில வந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தா ரெண்டு முறை கவர்மெண்ட்டை க மாற்றி மாற்றி பொறுப்பேற்றது எங்கன்னு பார்த்தா மகாராஷ்டிரால. ஸோ இந்த வரிசையில் இப்போ ஹரியானா மாட்டிருக்கிறார். ஆனால் அந்த இடங்களில் எல்லாம் பாஜக பல ஆட்சிகளை சட்டவிரோதமாக அல்லது சட்டத்துக்கு உட்படுத்தி நாங்கள் சில தில்லாலங்கடி வேலைகள் பார்த்து ராஜதந்திரம் என்று கலைத்தார்கள். அந்த மோடியும் அமித்ஷாவும் இப்போது ஹரியானால வந்து சிக்கி இருக்கிறார்கள். இப்போ இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெவலப்மெண்ட்னா, காங்கிரஸ் கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு தயாராக இல்லை, ஒரு தயக்கம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா இப்போ அடுத்த அக்டோபர்ல எலெக்ஷன் வரும்போது இப்போ கலைச்சிட்டு ஒருவேளை மெஜாரிட்டி வச்சு ஆட்சிக்கு வந்தாலும் அடுத்து ஒரு நாலஞ்சு மாசம் இருக்கணும். இந்த நாலஞ்சு மாசத்துல இருப்பதற்காக ஒட்டுமொத்தமாக நம்ம ஏன் ஒரு ஆட்சியை கவிழ்த்து இது பண்ணணும்? பெரும்பான்மை இல்லைன்னு வந்துருச்சுன்னா நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்க மாட்டோம், கலைச்சிட்டு மொத்தமாக எலெக்ஷன் வைங்க அப்படிங்கிறது காங்கிரசினுடைய ஒரு ஸ்டாண்டாக இருக்கிறது. பிரசிடென்சியல் எலெக்ஷன் மெஜாரிட்டி இல்லை, எனவே ஆட்சி இப்போ மொத்தமாக கலைக்கப்படுகிறது, புதிதாக தேர்தல்னு டேட் அனௌன்ஸ் பண்ணி எங்களை வச்சிருங்கிறது காங்கிரஸ். ஜேஜேபி என்ன சொல்லுது, காங்கிரஸ் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரட்டும், பாஜக ஆட்சியை கவிழ்க என்னோட பத்து எம்எல்ஏக்களும் ஓட்டு போடுவாங்கன்னு dushyant chautala அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்காரு. பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ஆர்வமா இருக்காரு. உடனே என்ன பண்றாரு, பூபிந்தர் சிங் ஹூடா பால் அவர் பக்கம் திருப்புறாரு. உங்ககிட்ட பத்து எம்எல்ஏக்கள் இருக்கு இல்லையா, அந்த ப்ரொபோஷனை வச்சு நீங்களே கூட நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வாங்க, நாங்க ஆதரிச்சு ஓட்டு போடுறோங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வருகிறது. dushyant chautala கடைசி என்ன பண்ணிட்டார், காங்கிரஸ் ஏன் தயங்குது, காங்கிரஸ் ஒருவேளை தயங்குது அப்படின்னா இடி சிபிஐக்கு பயந்து ஒருவேளை அவங்க நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரவில்லையா என்று dushyant chautala கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப இந்த சூழல்ல தான் ஹரியானா கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பான அடுத்த அடுத்த கட்டங்களுக்கான ஒரு பிரச்சனை நிலையை எட்டி இருக்கிறது. இதுல என்னன்னா, ஹரியானால மனோகர் லால் கட்டார் அவருடைய அவரை இப்ப எம்பியாக நிறுத்தி இருக்கிறார்கள். இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் ரெண்டு முன்னாள் முதலமைச்சர்களை இந்த முறை நிற்க வைத்திருக்கிறது தேர்தலில். எதுக்கு எம்பி தேர்தலில் நிற்க வைத்து கொண்டு வருவது என்பதே மோடிக்கு கவுண்டர் பண்ணுவதற்கா என்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஒருவர் ஹரியானாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் மிக சமீபத்தில் ராஜினாமா செய்த மனோகர் லால் கட்டார். இரண்டாவது கடந்த பேக் டு பேக்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு ஆண்டுகள் வரைக்கும் நல்ல ஒரு ஒன்றரை வருஷம் மட்டும் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது. மத்திய பிரதேசத்தில் ஆட்சியில் இருந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அங்கே ஒரு பத்தொன்பது வருஷத்துல நடுவில் ஒன்றரை வருஷம் மட்டும் காங்கிரஸ் கவர்மெண்ட், பதினேழரை வருஷம் இருந்த சிவராஜ் சிங் சௌஹான், இவங்க ரெண்டு பேருமே தீவிரமான ஆர்எஸ்எஸ் காரர்கள். அடிப்படையில் பார்த்தா மோடிக்கு போட்டியாளர்களாக அந்தந்த மாநிலங்களில் வளர்ந்து வந்தவர்கள் அப்படிங்கிறதும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஸோ இவர்கள் மேலே கூப்பிட்டுட்டு வர்றது என்பதே ஆர்எஸ்எஸ்க்கு வேற சில கால்குலேஷன்ஸ் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கிறது. பட் மோடி அமித்ஷாக்கு என்ன பிரச்சனைனா, மனோகர் லால் கட்டார் கவர்மெண்ட்டுக்கு வந்தாலும் சரி, நயாப் சைனி கவர்மெண்ட்க்கு வந்தாலும் சரி, வரப்போற லோக்சபா கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாம் தேதி ஹரியானால லோக்சபா எலெக்ஷன் நடக்குது. இந்த ரெண்டு பேர் ரிசைன் பண்ணாங்க இல்லையா, ரஞ்சித் சௌதாலாவும் சரி மனோகர் லால் கட்டாரும், இவங்க ரெண்டு பேருடைய அந்த எம்எல்ஏ தொகுதிக்கும் சேர்த்து பை எலெக்ஷன் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுல யாராவது ஒருத்தவங்க ஜெயிச்சு வராங்க. அதுல ஒரு இடத்துல சிட்டிங் முதலமைச்சரே அவர் வந்து எம்பிஆர் இருந்தா இங்க போட்டியிட்டார், அவர் எம்எல்ஏ தொகுதிக்கும் போட்டியிடுகிறார். அவர் வந்தாருன்னா பாஜகவுக்கு நாற்பத்தொன்னு ஆனாலும் கூட அதுக்கு பிறகு ஏன்னா மெஜாரிட்டி கவுண்ட் ஏறிடும், தொண்ணூறு வரும்போது உங்களுக்கு நாற்பத்தாறு பேர் வேணும், அப்போ அஞ்சு பேரோட ஆதரவு வேணும். அந்த ரெண்டு கூட்டணி கட்சியை நீங்க பிடிச்சாலும் ஏற்கனவே உங்களில் ஒரு ஆள் சேர்ந்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா அங்கே போயிடுறாரு. அப்படின்னும் போது நீங்க வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான இடத்துல மாற்றுறீங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். காங்கிரசினுடைய தயக்கம் இந்த இடத்துல கவனிக்கத்தக்கது. ஏன்னா கவிழ்த்து ஆட்சிக்கு வந்தாலும் கூட அடுத்தது அஞ்சு மாசத்துல திரும்ப எலெக்ஷனை சந்திக்கணும். இது நம்ம கவிழ்த்தது நமக்கு சென்டிமெண்டலாக தவறாக போய்விட்டால், ஏன்னா எங்களுடைய ஆட்சியை வந்து துரோகம் பண்ணி கலைச்சிட்டாங்க, மூணு பேர் அங்கே தவி போனதுனால தான் போச்சு என்று திருப்பினால் நம்ம திரும்ப ஆட்சிக்கு வர முடியாமல் போய்விடுமோ என்று பூபிந்தர் சிங் ஹூடா அவர்கள் ஒரு தயக்கத்தோடு இருக்கிறார்கள். இதுதான் வந்து இப்போதைய நிலைமையாக இருக்கிறது. இந்த பத்து சீட் அப்படிங்கிறது பெரிய லெவலுக்கு இம்பேக்ட் ஆகுமா அப்படின்னா, சமீபத்தில் ஹரியானாவினுடைய பவர் மினிஸ்டராக இருந்தவர், அவரும் தான் இப்போ ஆக்சுவலாக ரஞ்சித் சௌதாலா ராஜினாமா பண்ணியிருக்காரு இல்லையா, அவர் பேசின ஒரு பேச்சு பாஜகவினுடைய அடிப்படை ஓட் பேங்கே அசைச்சு பார்த்துருச்சு. அவர் ரஞ்சித் சௌதாலா என்ன பேசினார்னா, பிராமணர்களுக்கு எதிராக பேசினார். பிராமணர்கள்னு அந்த வர்ணாசிரம ரீதியாக சொல்றாங்க இல்லையா, அந்த மேல் படிநிலை ஆதிக்க சாதிகள்ல முற்பட்ட நிலையில உச்சத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க, அவங்களால தான் நாட்டில் இன்னைக்கு ஜாதி கலவரமும் மத கலவரமும் நடக்குது அப்படின்னு அவர் பேசி உடனே அவருக்கு கடுமையான கொந்தளிப்பு வந்து அங்கே இருக்கக்கூடிய சங்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் எப்படி எப்படி பேசலாம் அப்படின்னுட்டு அவரை போட்டு வறுத்து ரோஸ்ட் பண்ண பிறகு அதுக்கு மேலே பிறகு அவர் பகிரங்கமாக பல முறை மன்னிப்பு கேட்டுட்டார், பல முறை கேட்டுட்டார். ஏன்னா பிஜேபிக்கு தெரியும், உன்னை நாங்கள் எங்கள் கட்சியில் வேற சேர்த்துருக்கோம், இப்போ எம்பி சீட் வேற கொடுக்க போகிறோம், கோர் ஓட் பேங்கே அவங்க தான், நீங்கள் பிராமின் ஓட் பேங்க்ல கை வச்சா உனக்கு யா நீ எப்படி ஜெயிப்ப அப்படின்னு பிஜேபி விட்ட டோஸில் அதுக்கு அவர் மன்னிப்பெல்லாம் கோரி தான் ரஞ்சித் சௌதாலா ரிசைன் பண்ணி நிற்கிறார். ஆனால் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, சமீபத்தில் அவருக்கு ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வேட்பாளர் சிட்டிங் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு கூட்டத்துக்கு போறாரு. கூட்டத்தில் அவரை பிடிச்சி வச்சு மக்கள் அவர்கிட்ட பெரிய லெவலுக்கு வாக்குவாதம் பண்ணி அந்த கூட்டத்தை பாதியிலே விட்டுட்டு பேசாமல் அவர் திரும்ப வந்துடுறார். ஏன்னா அவர் இப்போ போராடிய விவசாயிகள், வேளாண் சட்டங்கள், அதுக்கு பிறகு இப்போ ஒரு போராட்டம் எம்எஸ்பி கேட்டு போனாங்க இல்லையா, இவங்களெல்லாம் மிக கடுமையாக அவர் மத ரீதியாகவும் அவங்கெல்லாம் கைக்கூலிகள், வெளிநாட்டில் காசு வாங்கிட்டு இங்கே அரசுக்கு எதிராக போராடுறாங்க ரேஞ்சுக்கு பேசியதெல்லாம் பெரிய லெவலில் பேக் ஃபயர் ஆச்சு அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இப்போ இந்த மூன்று எம்எல்ஏக்கள் வந்தவர்கள் யார் அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கூட மூன்று முக்கியமான தொகுதிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோம்பீர் சங்வான் தாத்ரி தொகுதி, அதே போல் ரந்தீர் சிங் கோலன் அப்படிங்கிறவர், அதே போல் தர்மம் தரம்பால் கோண்டர் அப்படிங்கிற மூன்று எம்எல்ஏக்கள் தான் இப்போ சுயேட்சை எம்எல்ஏக்கள் தான் இப்போ இந்த பக்கம் வந்திருக்கிறார்கள். காங்கிரஸ்க்கு என்னன்னா பாஜகவோட முன்னாள் கூட்டணி கட்சியாக இருந்த ஜேஜேபியை நம்புவதில் ஒரு தயக்கம் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஜெயிச்சாலும் நம்ம நாலு மாசம் தான் ஆட்சியில் இருப்போம். அதாவது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து கவுத்தாலும் அப்படியே இழுத்துட்டு போய் அக்டோபர்ல நின்று மொத்தமாக ஃப்ரெஷ்ஷாக ஜெயிச்சிடலாம், கட்சி வீக் ஆகட்டும். ஒருவேளை இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு மோடி மேலே தோற்கிறார் அப்படின்னா இங்கே nayab singh saini இடைத்தேர்தலில் ஜெயிச்சாலும் கூட ஆட்களை அதுக்கு பிறகு ஈக்குவேஷன்ஸ் வச்சு நம்ம மாற்றிக்கலாம், அக்டோபர்ல எலெக்ஷனுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அவங்க கவர்னருக்கு மாற்றி மாற்றி கடிதம் எழுதுகிறார்கள். காங்கிரஸ் எழுதுகிறது, ஜேஜேபி எழுதுகிறது. கவர்னர் எப்படி பாஜக மேலே நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிற கேள்வி பிரதானமாக நம்ம எல்லாருக்கும் இருப்பதை போலவே அவர்களுக்கும் இருக்கிறது. ராஜ்பவன் இது குறித்து எதுவும் இது பண்ணல, ஒரு ப்ரெஷரை மவுண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அதை தாண்டி தான் இது நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரே பாயிண்ட்ல வந்து ரெண்டு கட்சிகளும் நின்றிருக்கிறது. ஒன்று துஷ்யந்த் சௌதாலினுடைய ஜனநாயக் ஜனதா பார்ட்டி, ரெண்டாவது காங்கிரஸ் கட்சி. ராஜ்பவன் உடனடியாக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். பாஜக மேலே இருந்து அப்புறப்படுத்தாத வரை ராஜ்பவன் எதிர்கட்சிகளுடைய குரலை டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கூட வாங்க போறது இல்லைங்கிறது நமக்கு தெரியும். இவங்க கடிதங்கள் தான் எழுதியிருக்கிறாங்க. நேரில் போயே சந்தித்து இவங்க நோட்டீஸ் கொடுத்தாலும் கவர்னர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் தெரிந்ததாகத்தான் இருக்கிறது. ஸோ அதனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. இவங்க இழுத்துட்டே போயிட்டாங்கன்னா மே வரைக்கும் போயிருச்சுன்னா கூட, ஆனால் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரணுமா என்பதில் காங்கிரசினுடைய தயக்கமுமே கூட ஒருவேளை அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து கலைஞ்சிருச்சுன்னா, எங்கள் ஆட்சியை கலைச்சிட்டாங்கன்னா அதை வந்து சிம்பத்தி ஓட்டா மாட்டி பிஜேபி இருபத்தஞ்சாம் தேதி எலெக்ஷனில் லோக்சபாக்கான பத்து சீட்டில் ஜெயிச்சிருமோ என்கிற ஒரு அச்சம் தான் காங்கிரசினுடைய பயமாக நம்மால் ரீட் பண்ண முடியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. நாங்கள் வீழ்த்தப்பட்டோம், நாங்கள் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோம், எங்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது, அதுக்கு நாங்கள் நியாயம் கோருகிறோம் அப்படின்னு அவங்க கேட்கும்போது அது வேறு விதமாக ஒரு மக்கள்கிட்ட ஒரு வாக்காக மாறுவதற்கான ஸ்பேஸ் இன்னமும் இந்திய சமூகத்தில் இருக்கிறது. அதை நம்ம சரி தவறு என்பதை தாண்டி திரும்ப திரும்ப நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட பிறகு, தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட பிறகு ஜெயலலிதா அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தது நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்துருக்குறோம். ஊழல் வழக்குகளோ அல்லது ஆட்சி கவிழ்ப்பு, கலைப்பு இது சார்ந்த விஷயங்களோ. ஏன்னா எம்ஜிஆர் கிட்டத்தட்ட அந்த ஒரு கார்டை கொண்டு வந்து தான் எண்பத்தி மூணுல அவர் எழுபத்தி ஒன்பது எட்டுல இது எமர்ஜென்சி எல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தாலும் பதினோரு ஆண்டுகளில் அவர் மூணு தேர்தலில் சந்திக்கிறாருன்னா, பதினோரு ஆண்டுகளுக்குள்ள எப்படி மூணு தேர்தல் வரும்னா, எமர்ஜென்சிக்கு பிறகு வந்து என்னுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது அப்படின்னுட்டு அவரே முன்கூட்டியே சந்திச்சது ஒன்று, அதற்கு பிறகு கலைக்கப்பட்ட பிறகு சந்தித்தது ஒன்று. அந்த கலைக்கப்பட்ட பிறகு சந்தித்ததில் அவர் கூடுதல் வாக்குகளோட தான் அவர் வந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சிம்பத்தியாக அது கிரியேட் ஆகக்கூடாதுங்கிறதுல காங்கிரஸ் கவனமாக இருக்கிறது. இது புரியாமல் துஷ்யந்த் சௌதாலா திட்டுகிறாரா அல்லது ரெண்டு பேரையும் திட்டினாதான் நமக்கு வாக்கு வருங்கிறது திட்டுறாரான்னா அது அவருடைய பொலிட்டிக்கல் கால்குலேஷனாக இருக்கிறது. எது எப்படி ஆனாலும் சரி, ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகுதான் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானா கவர்மெண்ட்டினுடைய எதிர்காலம் என்னவாக போகிறது அப்படிங்கிறது தெரியும். எவ்வளோக்கு எவ்வளோ டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது, அதுக்கு தகுந்த போல தேர்தல் முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஹரியானா ஒரு சின்ன மாநிலம் தான் என்று சொன்னாலும் கூட அவர்களுக்கான ஸ்பேஸ் என்பது இருக்கிறது. அது எம்எல்ஏ தேர்தல், எம்பி தேர்தல் என்னவோ அந்த மைண்ட் செட்டை அப்படியே கேரி ஓவர் பண்ணணும் அப்படின்னு தான் ரெண்டு கட்சிகளும் பார்க்கிறார்கள். அதோட டெவலப்மெண்ட்ஸ் எப்படி போகுது? மனோகர்லால் கட்டார் சொல்லியிருக்கிறார், பல எம்எல்ஏக்கள் எங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் தைரியமாக இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. என்னென்ன விஷயங்களோ எல்லாம் பொதுவெளிக்கு வரதான் போகிறது. ஆனால் ஜூன் நான்குக்கு பிறகுதான் என்று நாம் எதிர்பார்க்கலாம். டெல்லியினுடைய மாற்றம் ஹரியானாவுடைய அடுத்த கட்ட தலையெழுத்தையும் நிர்ணயிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம ஓவராலாக பார்க்க வேண்டிய ஒரு பிக்சராக இருக்குது. அடுத்தடுத்த நிலைகள் இந்த கிரைசிஸ் எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.